நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth fans எல்லாருமே டண்டனக்கா நடக்கனக்கான்னு ஒரே ஹாப்பி மூட், குஷி மூடில் தான் இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டாருடைய நடிப்பில் அடுத்ததாக coolie படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ மலேசியாவில் ப்ரீ புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்குமே அதுக்குள்ளேயே இன்னும் படம் வெளியாகிறதுக்கு இன்னமும் வந்து கிட்டத்தட்ட 9 நாட்கள் இருக்குது இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்தில் அதுக்குள்ளேயே 1 கோடிக்கு மேலே வந்து வசூல் மழை கொட்டியிருக்கு ப்ரீ புக்கிங்கில் மட்டுமே. இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சாரோடைய நடிப்பில் லியோ படம் வந்துச்சு இல்லையா? அந்த லியோ படத்தோடைய ஃபஸ்ட் டே கலெக்ஷனே வந்து 2.5 கோடி அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ப்ரீ புக்கிங்கே வந்து இன்னும் 9 நாட்கள் இருக்குது. அப்படி இருக்கக்குள்ளேயும் ப்ரீ புக்கிங்கே 1 கோடி வந்திருக்குன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரேடே வந்து இது சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. பல ரெக்கார்ட்ஸை பிரேக் பண்ணும் அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.